வணக்கம். அக்டோபர் 29, 2016 Natrinaiயின் பொது அறிவு குவியலுக்காக அறிமுகம் சசிகுமார். நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள். 2016ஆம் ஆண்டிற்கான புக்கர் பரிசை வென்ற அமெரிக்க எழுத்தாளரின் பெயர் பால் பீட்டி. இரண்டாவது கேள்விக்கான பதில், உலகில் உள்ள நகரங்களில் தலை சிறந்த நகரம் என முதலிடத்தை பெறக்கூடிய நகரம் லண்டன். கூடுதல் தகவல், இரண்டாவது பாரிஸ், மூன்றாவது நியூயார்க். மூன்றாவது கேள்விக்கான பதில், தற்போதைய சீன அதிபரின் பெயர் ஷி ஜின்பிங். நான்காவது கேள்விக்கான பதில், 2015ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் வளர்மதி. ஐந்தாவது கேள்விக்கான பதில், அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட கன்னட எழுத்தாளர் கல்புர்கி. இனி இன்றைய கேள்விகள். விலங்குகளிலேயே அதிக சப்தம் எழுப்பும் விலங்கு எது? இரண்டாவது கேள்வி, கூடு கட்ட தெரிந்த பாம்பு எது? மூன்றாவது, யமுனை நதிக்கரை நகரங்கள் என அழைக்கப்படும் நகரங்கள் எவை? நான்காவது கேள்வி, 7000 தீவுகளை கொண்ட நாடு எது? ஐந்தாவது கேள்வி, இங்கிலாந்து நாட்டின் சிறப்பு பெயர் என்ன? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.